அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
இந்த மாற்று மத பண்டிகைலாம் வருது இல்லையா, தீபாவளி, இந்த பொங்கல் எல்லாம், அதெல்லாம் வந்து கரெக்டான குறிப்பிட்ட நாட்களில் வருது. கரெக்டாக சொல்லிடுறாங்க, இது வந்து ஜனவரியில் வரும், இது வந்து டிசம்பரில் வரும்ன்ட்டு. அதே மாதிரி நம்மளுடைய பெருநா ரெண்டு பெருநா இருக்குது. பிற சம்மந்தமாக அது நிறைய விஷயங்கள் இருக்குது, அது தனிப்பட்டது. ஒரு பன்னெண்டு நாள் பதினஞ்சு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருது, அது என்ன காரணம், அது கொஞ்சம் விளக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷம் கழித்து ஒரே நாளில் ஒரே வருஷத்தில் ரெண்டு மூணு பெருநா வருது, அது என்னன்ட்டு கொஞ்சம் விளக்கணும்.
அதாவது என்ன கேட்குறாங்கன்னா, மே பதிமூணு, ஜனவரி பதினாலு, இப்படி ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு டேட்டு சொல்லி தீபாவளி இன்னைக்கு, பொங்கல் இன்னைக்கு அப்படின்னு ஒரு திட்டவட்டமான டேட்டு வருது இல்ல, அந்த மாதிரி நம்ம பெருநாளைக்கு சொல்ல முடியலையே. இந்த மாசம் மே பதினஞ்சுன்னு சொன்னா அடுத்த வருஷம் பார்த்தா அது ஜூன் பதினெட்டா உட்காந்துருக்கு, வேற ஏதோ ஒரு நாட்கள் வித்தியாசமா இருக்குது, ஏன் கரெக்டா வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது அதுக்கான காரணம் வந்து இப்ப நடைமுறையில உலகம் நாம எல்லாரும் பின்பற்றிக்கிட்டு இருக்கிற கேலண்டர் முறை என்பது, தேதி கணக்கு என்பது சூரியனை மையப்படுத்திய தேதி கணக்கு. சூரியன், பூமி சூரியனை சுற்றி வருகிற காலத்தை மையமாக கொண்டு முன்னூத்தி அறுபத்தி ஐந்தே கால் நாள் ஒரு ஆண்டுக்கு அப்படின்னு கணக்கு பண்ணி அதை மையமான காலண்டர் அடிச்சு அப்படித்தான் நம்ம டிராவல் பண்றோம். ஜனவரியில இருந்து டிசம்பர் முப்பத்தொன்னு வரைக்கும் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சே கால் நாள் அப்படின்ற அந்த அந்த பிளானிங்ல வண்டி ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனா மார்க்கம் சொல்லக்கூடிய நம்முடைய கால கணக்கீடு என்பது சந்திரனை மையமாக கொண்டது. இந்த சந்திர ஓட்டத்துக்கும் சூரிய ஓட்டத்துக்கும் இடையில ஏறத்தாழ ஒரு பத்து பதினைந்து நாட்கள் வித்தியாசம் இருக்கிறது. ஒரு சந்திர ஒரு பூமி சூரியனை சுற்றி வருகிற காலமும் ஒரு சந்திரன் பூமியை சுற்றி வருகிற காலத்துக்கும் இடையில வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினைந்து நாளுக்கு இடையில டிஃபரன், வருஷத்துக்கு அப்படி ஒரு டிஃபரெண்ட் இருக்கிறது. அந்த வித்தியாசத்தின் காரணமாக வருஷா வருஷம் ஒரு பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் மாறி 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 ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு பிறகு பார்த்தா ஒரு வருஷம் ஜனவரியா இருக்கு, இன்னொரு வருஷம் மே மாசமா இருக்கு, ஒரு வருஷம் நோம்பு பெருநா டிசம்பரா இருக்கு, இன்னொரு வருஷம் நோம்பு பெருநா மார்ச் மாசமா இருக்கு. இந்த இந்த கணக்கு எதை மையமாக வைத்து கணக்கிடுகிறோம் என்கிற காரணத்தினால் வந்த வித்தியாசம். ஆனால் இதுல பெஸ்ட் எதுன்னு கேட்டா, இன்னைக்கு அதை நடைமுறையில மாற்றுவது அவ்வளவு எளிதல்ல. ஆனால் பெஸ்ட் எது அப்படின்னு அறிவு கொண்டு சிந்திச்சு பார்த்தா நாட்களை கணக்கிடுவதற்கு சந்திரன் தான் பொருத்தமானது. நாட்களை கணக்கிடுவதற்கு சந்திரன் தான் பொருத்தமானது. நேரத்தை கணக்கிடுவதற்கு சூரியன் பொருத்தமானது. ரெண்டுமே கால கணக்கீடு தான். சூரியனையும் சந்திரனுமே நம்ம காலத்தை கணக்கு பண்றதுக்கு தான். குர்ஆன் அப்படிதான் சொல்லி காட்டுகிறது. அஷம்சு வல் கமரு பிஹுஸ்பான், சூரியனும் சந்திரனும் காலம் காட்டிகள் தான். அது எந்த காலத்தை காட்டும்னா சூரியன் நேரத்தை காட்டும், சந்திரன் நாட்களை காட்டும், மாதத்தை ஆண்டை எப்படி காட்டும்? இவ சூரியன் உதிச்சா காலை, மதியான நடுவுச்சுக்கு வந்தா மதியம், சாஞ்சா மாலை, காலை மாலைன்ற நேரத்தை சூரியனை வச்சு பிளான் பண்ணிக்க முடியும். சந்திரனை லைட்டா வந்துச்சுன்னா முதல் நாள், இன்னும் கொஞ்சம் பெருசா வந்தா ரெண்டாம் நாள், இன்னும் கொஞ்சம் பெருசா தெரிஞ்சா மூணாவது நாள், முழுசா தெரிஞ்சா பதினஞ்சாவது நாள், அதை விட கொஞ்சம் இறங்குச்சுன்னா பதினாறாவது நாள். நாட்களை கணக்கிடுவதற்கு வசதியாக சந்திரனும் நேரத்தை கணக்கிடுவதற்கு வசதியாக சூரியனும் இருக்கிறது. அந்த ஃபாலோ இன்னைக்கு உலகத்துல இல்லை. அப்படி இருக்குமானால் குழப்பத்துக்கு வேலை இல்லை. ஆல்ரெடி ஒரு மாற்று அப்படி உல்டாவா சூரியனை மையப்படுத்தியதை நாளுக்கு நம்ம வச்சிருக்கிற காரணத்தினால, உலகம் முழுக்க அதை மையப்படுத்திய காலண்டர் முறை பின்பற்றப்படுகிற காரணத்தினால இந்த பெருநாள் தினங்கள் நாம சந்திரனும் அந்த சூரியனும் மாறுபட்டினால் இந்த நாட்கள் வித்தியாசம் ஏற்படுகிறது.